ஹீரோ ஹீரோயினை எவ்வளோ சொல்லி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். பட் ஹீரோயின் கன்வின்ஸ் ஆகாதனால ஃபைனலி மீன் வேட்டைக்கு கிளம்பிடுறான். ஹீரோ தன்னை விட்டுட்டு போன கோவத்தில் ஹீரோயின் மழையில் நனைஞ்சுக்கிட்டே அங்கே ஸ்டேஷன்லேயே உட்காந்துடுறாங்க. அவங்க அப்பா கடைசியாக தேடி வந்து ஹீரோயினை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசுறதுக்காக திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து அட்டன் பண்ணவே இல்லை. அவங்கள எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க. ஹீரோ அதை நினச்சி ரொம்பவே சோகமாக இருக்காரு. ஹீரோயின் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, மூணு மாதத்துக்கு அப்புறம் துறைமுகத்தில் மீனை கொடுக்க வரும்போது திரும்ப போட்டுக்கு போகாமல் ஊருக்கு வந்துருவான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஹீரோயின் இதெல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் மறுபடியும் ஹீரோ கடலுக்குள்ளே தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் ஹீரோயின் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அழுறாங்க. அப்புறமா தன்னோட அப்பா கிட்ட தனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறாங்க. ஹீரோயினை பொண்ணு பார்க்கறதுக்காகவும் வராங்க. வந்த மாப்பிள்ளைய சரியாக பார்க்க கூட செய்யாமல் எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளையை கூப்பிட்டு தனக்கும் ஹீரோக்கும் இடையில இருக்கிற லவ்வை பற்றி சொல்கிறாங்க. அவன் வந்ததுக்கப்புறமா அவன்கிட்ட மூணு விஷயத்த சொல்லணும், சொல்லிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. ஸோ அவரும் ஓகே சொல்லிடுறாரு. கடலில் பயங்கரமாக புயல் அடிக்குது. அவங்க படகுலேருந்து ஒருத்தர் கீழே விழும்போது ஹீரோ வந்து அவரை காப்பாத்திடுறாரு. ஆப்போசிட்ல ஒரு குட்டி படகு புயலில் மாட்டிட்டு உடஞ்சிருது. அதுலேருந்து ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக ஹீரோ ரொம்ப ட்ரை பண்ணி கடைசி அவரை காப்பாத்திடவும் செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவங்க புயலில் வந்து பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. உடனே அவங்கள பாகிஸ்தான் போலீஸ் கைது பண்ணிடுறாங்க. அங்கே எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. வேட்டைக்கு வந்த இருபத்தி ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்கிறத ஒரு லெட்டரில் எழுதி அந்த ஊருக்கு அனுப்பிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஜெயிலில் இந்த இருபத்தி ரெண்டு பேரையுமே எப்பவும் ஒருத்தர் வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட தேசிய கீதத்தை பாட சொல்லிட்டு இந்தியாவை கேவலப்படுத்துற விதமா ஒரு செயலை வந்து அந்த தீவிரவாதி பண்றாரு. அதை பார்த்தா ஹீரோவும் கடுப்பாகி அவனை ரொம்பவே கலாய்ச்சிடுறாரு. அந்த டெரரிஸ்ட்டுக்கு இது ரொம்ப இன்சல்ட் ஆயிடுச்சு. ஸோ அவன் கோவத்தில் கத்தி எடுத்து ஹீரோ கொல்ல வரும்போது கரெக்டாக ஆஃபீஸர் வந்து அந்த இடத்துல தடுத்துடுறாரு. அந்த பாகிஸ்தானியையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டு ஹீரோவையும் மற்றவங்களையும் தனியாக கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. அண்ட் ஹீரோ தான் அந்த டீமுக்கே லீடர் அப்படிங்கிறதையும் ஆஃபீஸர் தெரிஞ்சுக்கிறாரு. ஹீரோ ஜெயிலில் இருக்க விஷயம் தெரிஞ்சு ஹீரோயினுக்கு பார்த்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து கல்யாண டேட்டை மாற்றி வைக்க சொல்றாரு. ஹீரோயின் அந்த மூணு விஷயத்தையும் ஹீரோ கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் அப்படின்றன்னு சொல்லிடுறாங்க. ஜெயிலில் இருக்கவங்க ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுக்கும்போது அதில் ஹீரோயின் நிற்கிறாங்க. அதை பார்த்து ஹீரோ ரொம்பவே ரசிக்கிறாரு. இங்கேருந்து எல்லாருக்குமே லெட்டர் எழுதி அங்கே அனுப்புறாங்க. ஆனால் ஹீரோயின் மட்டும் ஏன் எழுதலை அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயின் வந்து லெட்டர் எழுத ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியலை. அவங்க அழுத ஒரு சொட்டு கண்ணீர் அதில் இருக்கு. அதை பார்த்தே ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நைட்டு ஹீரோ டீம்ல இருக்க ஒரு குட்டி பையனை காணும். அவனை காணாம எல்லாரும் தேடி அவனை கண்டுபிடிக்கும் போது அவனை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ஹீரோ ரொம்ப கோவப்படுறாரு. பட் அந்த டைம்ல எதுவும் பண்ணாம அங்கேருந்து போயிடுறாரு. ஜெயிலில் இருக்கிறவங்கள ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள்லாம் சேர்ந்து எல்லார்கிட்டயும் மனு கொடுக்குறாங்க. அண்ட் வேலைக்கு யாரும் போகாதனால பசங்க எல்லாம் ரொம்ப பசியில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றத ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க. ஹீரோயினும் அந்த மாப்பிளையும் சேர்ந்து இந்த ஹீரோக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கியை கேட்கறதுக்காக சேட்டுக்கிட்ட போறாங்க. ஆனா அவர் ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாரு. ஹீரோயின் அங்கேயே தர்ணா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.